श्रीचक्रराजसिंहासनेश्वरी श्रीललिताम्बिकये।
வணக்கம். குரு பகவானும் ராகுவும் இணைந்திருப்பதால் கிடைக்கக்கூடிய பொதுவான பலன்களை பற்றிய ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு வினிதா ரவிச்சந்திரன் என்பவர் கமெண்ட் பாக்ஸில் துலா லக்னத்தில் குரு பகவானும் ராகுவும் இணைந்திருந்தால் கிடைக்கக்கூடிய பலனை கேட்டிருந்தார். அதை பற்றி இப்போ பார்ப்போம். இப்போ நான் சொல்ல போகிறது துலா லக்னத்தில் குரு பகவானும் ராகுவும் இணைந்து நிற்பதால் கிடைக்கக்கூடிய பலன்கள். இது வந்து ஒரு பொதுவான பலன். ஏன்னா துலா லக்னத்தில் குரு மற்றும் ராகு இணைந்திருப்பதால் கிடைக்கக்கூடிய பலன் மட்டும் நம்ம சொல்கிறோம். மற்ற கிரகங்களின் சேர்க்கையோ அல்லது பார்வையோ இருந்தால் பலன்களில் மாறுதல்கள் ஏற்பட வாய் வாய்ப்பு உண்டு. முதல்ல துலா லக்னக்காரர்களுக்கு குரு பெறக்கூடிய ஆதிபத்தியம் என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். குரு பகவான் துலா லக்னக்காரர்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் வீட்டு அதிபதியாக வருபவர், மறைவு ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுபவர். அவர் ஒன்றாம் இடமாகிய அதாவது துலா லக்னத்தில் ராகுவுடன் அமர்ந்து இருக்கும் நிலையில் ஒரு மீடியமான நிலை அப்படின்னா இந்த நிலையை சொல்லணும். காரணம் என்னென்னா, குரு பகவான் மறைவுஸ்தானாதிபதி, அவர் லக்னத்தில் பகை நிலை பெறுகிறார். அதாவது துலா லக்னம் வந்து சுக்கிரனோட வீடு, பகை வீட்டில் குரு பகவான் இருப்பதால் அங்கு பகை நிலை பெறுகிறார். எனவே மூன்று மற்றும் ஆறாம் வீட்டு அதிபதியாகிய குரு பகவான் துலா லக்னத்தில் பகைநிலை பெற்று இருப்பது ஒரு மீடியமான நிலை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, அங்கு அவர் ராகுவோடு சேர்ந்து இருக்கும் நிலையில் ஒரு கிடைக்கக்கூடிய பலன்கள் சற்று குறைவாக தான் இருக்கும். அதாவது நன்மையான பலன்கள் சற்று குறைவாக இருக்கும். காரணம் என்னென்னா, நான் முன்பே சொன்ன மாதிரி குரு பகவானும் ராகுவும் இணைந்திருந்தால் அவர்கள் பிறருடைய கருத்தை ஏற்பதற்கு தயங்குவார்கள். தைரியமாக எந்த காரியத்தை செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அது கரெக்டுங்கிற மனோபாவம் இருக்கும். பிறரை அனுசரித்து செல்வதற்கு அவர்கள் முன் வர மாட்டார்கள். இதெல்லாம் பொதுவான பலன். இந்த நிலையில் இருக்கும்பொழுது மறைவு ஸ்தானாதிபதி என்ற நிலையில் அவர் பகை நிலை பெற்று ஒன் ஒன்றாம் பாவமாகிய துலாத்தில் நிற்பது கொஞ்சம் மீடியமான நிலை தானே. குரு பகவான் மூன்று மற்றும் ஆறாம் வீட்டு அதிபதியாக வருபவர் துலா லக்னக்காரர்களுக்கு. மூணாம் வீட்டு அதிபதி என்ற நிலையில் அவர் லக்னத்தில் இருப்பது ஒரு மீடியமான நிலைதான். ஏன்னா மூன்றாம் இடத்தை தைரிய ஸ்தானங்கிறோம், முயற்சி ஸ்தானங்கிறோம். சகோதரி வழியிலே குறிக்கக்கூடிய பாவமாக வருவது மூன்றாம் பாவம். சிறுதூர பயணத்தால் கிடைக்கக்கூடிய வழியை பற்றி சொல்லக்கூடியது மூன்றாம் பாவம் தான். அதை தவிர மதிப்பு, மரியாதை, புகழ் இவைகளை சொல்லக்கூடிய இடமாக வருவது மூன்றாம் பாவம் தான்.
அப்படிப்பட்ட மூன்றாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் பகை நிலை பெற்று ஒன்றாம் பாவமாகிய துலா லக்னத்தில் இருப்பது ஒரு சுமாரான நிலை தான். காரணம் என்னென்னா, குரு பகவான் மூன்றாம் வீட்டு அதிபதி. மூன்றாம் இடத்தை தைரிய சாணன்றோம். மூன்றாம் வீட்டு அதிபதி லக்னத்தில் இருந்தால் பொதுவாகவே ஒருவர் தைரியமாக செயல்படுவார். தன் உழைப்பால் வாழ்வில் உயர்நிலை பெறக்கூடிய நபராக அவர் இருப்பார். இந்த இடத்துல குரு பகவான் பகைநிலை பெறுவதால் இந்த ஜாதக அமைப்பை உடையவர். அதாவது மூன்றாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் துலா லக்னத்தில் ராகுவுடன் இணைந்து நிற்கும் நிலையில் இவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் அவ்வப்போது சிறு சிறு தடைகளை சந்திப்பார்கள். மற்றவர்களின் சப்போர்ட் கொஞ்சம் இவர்கள் கிடைப்பது வாய்ப்பு கம்மி தான். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து மூன்றாம் வீட்டு அதிபதி ஒன்றாம் வீட்டில் பகைநிலை பெறுவதால் இவர்கள் கொஞ்சம் அவசரமாக உணர்ச்சி வசப்பட்டு செயல்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதனால் இவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் அதிகமான நன்மைகள் கிடைக்காது. இவர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமலும் கோபப்படாமலும் பொறுமையாக செயல்பட்டால் இவர்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்களில் வெற்றியை பெறலாம். அது மட்டும் இல்லை, மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானங்கிறோம். குறிப்பாக இளைய வழி சகோதர ஸ்தானத்தை குறிப்பது மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவத்தின் அதிபதி ஒன்றாம் பாவத்தில் பகைநிலை பெற்று இருந்தால் சகோதர வழி உறவில் அனு அனுகூலமும் ஆதரவும் கிடைப்பதில் பல தடைகள் ஏற்படும். ஒரு சிலர் சகோதர வழி உறவுகளுக்காக சற்று அதிகமாக செலவுகள் செய்வார்கள். அடுத்ததாக குரு பகவான் ஆறாம் வீட்டு அதிபதி என்ற நிலையில் மூன்றாம் பாவத்தில் நிற்கும் நிலையில் அதுவும் ஒரு மீடியம் தான். ஆறாம் இடத்தை ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்கிறோம். ஹெல்த் இஷ்யூஸை பற்றி சொல்கிற இடம், போட்டிகளில் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறத சொல்கிற இடமும் ஆறாம் பாவம் தான். கான்ஸ்டண்ட்டாக சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறதும் ஆறாம் இடத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். வம்பு வழக்குகள் இவைகளை குறிப்பது ஆறாம் பாவம். எனவே ஆறாம் பாவத்தின் அதிபதியாகிய குரு பகவான் ஒன்றாம் பாவமாகிய லக்னத்தில் பயனிலை பெற்று இருப்பதால் இவர்கள் செய்யக்கூடிய செயல்களில் சில பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அதாவது இவர்கள் ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சால் இவர்கள் செயலாலேயே இவர்களுக்கு சில சில இஷ்யூஸ் வரும். ஒரு சிலருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அடிக்கடி வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஆனாலும் இதில் ஒரு ஆறுதலான செய்தி என்ன அப்படின்னா, குரு பகவான் தன் மூல திரிகோண ராசிக்கு, அதாவது தனுசு ராசிக்கு பதினோராம் பாவத்தில் இருப்பதால் இவர்கள் வாழ்வில் வளமை பெறுவார்கள். நல்ல வேலை கிடைச்சி அதனால் பொருளாதார ரீதியால் வாழ்வில் உயர்நிலை பெறக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். ஒரு சிலருக்கு மதிப்பு மரியாதை சற்று அதிகமாகவே கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் தன்னுடைய மூல திரிகோண வீட்டிற்கு பதினோராம் பாவத்தில் இருப்பதால் இது ஒரு நல்ல செய்தி.
அடுத்ததாக பார்த்தோம்னா குரு பகவான் அல்லது ராகு பகவான் துலா லக்னத்தில் நிற்கும் நிலையில் எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். துலா லக்னத்தில் சித்திரை மூணு நாலு பாதம், அடுத்தது சுவாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், அடுத்ததாக விசாக நட்சத்திரத்தின் மூன்று பாதங்களும் வரும். அப்போ குரு பகவானோ அல்லது ராகு பகவானோ துலா லக்னத்தில் இருந்தால் ஒன்று செவ்வாய் நட்சத்திரமாகிய சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ராகு நட்சத்திரமாகிய சுவாதியில் இருக்கணும். மூன்றாவதாக தன்னுடைய சொந்த நட்சத்திரமாகிய விசாக நட்சத்திரத்தில் குரு பகவான் இருக்கணும். இதுவும் ஒரு சற்று சுமாரான நிலை தான். காரணம் என்னென்னா, முதல்ல குரு பகவான் ஆறாம் வீட்டு அதிபதி என்ற நிலையில் லக்னத்தில் இருந்து செவ்வாய் நட்சத்திரமாகிய சித்திரையில் இருந்தால் அவர் அவர் வந்து ஆறு ஏழு சம்பந்தம் அங்கே ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லை, குரு பகவான் ஆறாம் வீட்டு அதிபதி, அவர் லக்னத்தில் இருக்கும் நிலையில் ஏழாம் பாவத்தை பார்ப்பார். ஏழாம் இடத்தை கலத்திர ஸ்தானங்கிறோம். கலத்திர ஸ்தானமாகிய ஏழாம் பாவத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதியாகிய குருவின் பார்வை கிடைப்பது வந்து ஒன்றும் ஒரு ஒரு நல்ல இதுன்னு சொல்ல முடியாது. அதாவது இந்த ஜாதக அமைப்பு உடையவருக்கு சற்று காலதாமதமாக திருமணம் நடை நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது திருமண வாழ்வில் ஒரு கம்ஃபர்டபிலிட்டி கொஞ்சம் குறையும். செவ்வாய் நட்சத்திரமாகிய சித்திரையில் இருந்தால் குரு பகவான் ஆறாம் வீட்டு அதிபதியாக இருப்பதால் ஆறு ஏழு சம்பந்தம் ஏற்படுகிறது. அது மட்டுமில்லை, செவ்வாய் பகவான் இரண்டு மற்றும் ஏழாம் வீட்டு அதிபதி, குடும்ப சாணாதிபதி மற்றும் கலத்திர சாணாதிபதி நட்சத்திரத்தில் மூன்று மற்றும் ஆறாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் நிற்கும் நிலையில் குடும்ப வாழ்விலும் பொருளாதார நிலையிலும் ஒரு கம்ஃபர்டபிலிட்டி கொஞ்சம் குறையும். அடுத்ததாக ராகு நட்சத்திரமாகிய சுவாதியில் இருந்தால் அதுவும் ஒரு குறிப்பிடத்தக்கதாக நம்ம சொல்ல முடியல. ஆனாலும் ராகு பகவான் அவருடைய பிறந்த ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கிறார், எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை வச்சு தான் ராகு பகவானின் பலனை சொல்ல முடியும். பொதுவாகவே குரு பகவான் ராகுவுடன் இணைந்திருப்பது ஒரு சுமாரான நிலை தான். மூன்றாவதாக குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாகிய விசாக நட்சத்திரத்தில் இருந்தாலும் ஒரு சிறப்பான நிலை அப்படின்னு சொல்ல சொல்ல முடியல. காரணம் என்னென்னா, மூன்று மற்றும் ஆறாம் வீட்டு அதிபதியாகிய குரு பகவான், அதாவது மறைவு ஸ்தானாதிபதி, தன்னுடைய சொந்த நட்சத்திரமாகிய விசாகத்தில் இருந்தாலும் நன்மையான பலனை கொடுப்பதற்கு சற்று வாய்ப்புகள் குறைவு தான். ஸோ இப்போ எப்படி இந்த இதை அனலைஸ் பண்ணி பார்த்தாலுமே குரு பகவானோ அல்லது ராகு பகவானோ துலாத்தில் இருக்கும் நிலையில் ஒரு சிறப்பான பலன்களை அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவு தான். குரு பகவான் தன்னுடைய ஆட்சி மூல திருவோண வீட்டிற்கு பதினோராம் வீட்டில் இருப்பதால் வாழ்க்கையில் வளமை உண்டாகும், மதிப்பு மரியாதை கிடைக்கும், இதெல்லாம் ஓகே. ஆனாலும் குடும்ப வாழ்விலும் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஒரு சிறு சிறு தடங்கல்களும் அல்லது சிறு சிறு பிரச்சனைகளும் இருக்கும்.
ஆனாலும் இந்த நிலையில் உள்ள குரு பகவானையும் ராகுவையும் சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் பார்த்தால் நன்மையான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த அமைப்பை உடைய ஜாதகர்கள் பிறரை அனுசரித்து செல்வதன் மூலம் நல்ல பல நல்ல நன்மையான பலன்களை பெறலாம். மற்றவர்களின் கருத்தை கொஞ்சம் கேட்டாலும் நல்லது. அதாவது மற்றவர் சஜஷன் கேட்கறது நல்லது. கேட்டுட்டு எது நல்லதோ அதை அந்த கருத்தை எடுத்துக்கொண்டு செயல்படுவதும் நல்லது. அடுத்ததாக அவசரப்படாமல் உணர்ச்சி வசப்படாமல் எந்த ஒரு செயலையும் செய்யவும். மேலும் எந்த ஒரு புதிய செயலையுமோ அல்லது புதிய முயற்சிகளோ ஆரம்பிப்பதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து அதன் பின்பு அந்த காரியத்தை செயல்பட துவங்கவும். அதனால் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்கும். இந்த ஜாதக அமைப்பை உடையவர்கள் வருடம் ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று சிவபெருமானையும் ராகுவையும் வழிபட வேண்டும். அதே போன்று ஆலங்குடி சென்று சிவபெருமானையும் குரு பகவானையும் வழிபடுவதும் நல்லது. மேலும் குடும்ப வாழ்வில் நன்மை பெறவும், பொருளாதார நிலையில் ஏற்றம் பெறவும், வாழ்வில் உயர்நிலை பெறுவதற்கும் இவர்கள் ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோவில் சென்று சிவபெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார வழிபட்டு வந்தால் வாழ்வில் தடைகள் நீங்கி உயர்நிலை பெறலாம். நேயர்களே, இதுவரை துலா லக்னத்தில் குரு பகவானும் ராகுவும் இணைந்திருப்பதால் கிடைக்கக்கூடிய பொதுவான பலன்களை பார்த்தோம். அடுத்த பதிவில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.